இந்த நிகழ்ச்சியானது முழுக்க முழுக்க 100% விவசாயிகளுக்காக, விவசாயிகளுடைய நலனுக்காக, விவசாயிகளை பாதுகாப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அண்ணா திமுக, திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா, கம்யூனிஸ்ட் எந்த கட்சியும் கிடையாது. முழுக்க முழுக்க விவசாயி, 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 விவசாய தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள், விவசாயிகள், ஆடு வளர்த்துறவங்க, கோழி வளர்த்துறவங்க, மாடு வளர்த்துறவங்க, அல்லது விவசாய சார்ந்த தச்சு பட்டறை, கொள்ளு பட்டறை, கூடை முடிபவர்கள், விவசாய தொழிலாளர்கள் அனுதினம் வாழ்வாதாரத்தை தேடி அவரவர்கள் ஊரிலேயே நிம்மதியாக வாழ்ந்து பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள், இவர்களுடைய உரிமைகளை காப்பதற்காகத்தான் இந்த கூட்டத்தை முத்துக்கருப்பணசாமி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார். எங்களை பொறுத்தவரையில முந்தா நாள் மாலை என்று நினைக்கிறேன், முத்துக்கருப்பணசாமி எனக்கு போன் பண்ணார். நான் சென்னையில் இருந்தேன், சட்டமன்ற கூட்டத்தொடரில் இருந்தேன். அப்போது அவர் என்னிடத்துல சொன்ன வார்த்தை என்னை தூக்கி வாரி போட்டது. உள்ளதை உள்ளபடியாக சொல்கிறேன். எனக்கு உண்மையிலேயே பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது போன்ற ஒரு பய உணர்வு ஏற்பட்டது, மன வருத்தமாயிட்டேன். இந்த தொகுதியினுடைய மக்கள் பிரதிநிதியாக தொடர்ந்து பல காலம் பணியாற்றுகிற வாய்ப்பை நீங்கள் எனக்கு கொடுத்திருக்கிறீர்கள். நானும் உங்களுடைய சேவகனாக, வேலைக்காரனாக, நானும் எனக்கு முன்னால் முத்துக்கருப்பணசாமியும் அதுக்கு முன்னால் யார் யாரெல்லாம் இந்த பொறுப்பில் இருந்தார்களோ அத்தனை பேரும் உங்களால் கைகாட்டப்பட்ட உங்களுடைய வேலைக்காரர்கள். அதுதான் உண்மை. எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, துணை சபாநாயகர் இதெல்லாம் வந்து வெறும் ஜாப். மக்கள் அனுமதிச்சா மட்டும்தான் இந்த பதவிக்கெல்லாம் வர முடியும். மக்கள் கொடுக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி இருந்த எங்களுக்கு, எனக்கே தெரியாம ஒரு தகவல் கூட சொல்லாம வா இந்த பகுதியில 10 நாளா நிலம் சர்வே செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. எவ்வளவு தவறான போக்கு என்பதை எண்ணி பார்க்கிறோம். தயவு செய்து எல்லாரும் எண்ணி பார்க்கணும். எதுக்கு அப்புறம் ஒரு எம்எல்ஏ, எதுக்கு ஒரு பஞ்சாயத்து ஒரு பிரசிடண்ட், இந்த ஒரு பிரசிடண்ட் முத்துக்கருப்பன் எத்தனை வருஷமா இருக்கிறீங்க நீங்க? பிரசிடண்ட் 25 வருஷம் குடும்பம் தானே இருக்கிறாங்க. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இப்ப 25 வருஷமா இருக்கிறாங்க. ஒரு பிரசிடண்ட்டுக்கு தெரியாம, ஊர் மக்களுக்கு என்னென்ன தெரியாம, சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியாம, பக்கத்து சட்டமன்ற உறுப்பினர் கந்தசாமிக்கு தெரியாம, வேற யாருக்காவது முன்னாடி சொன்னாங்களா, தெரியப்படுத்தினாங்களா? விவசாயிகளுக்கு என்ன ஏதுன்னு ஏதாவது தெரியப்படுத்தினாங்களா? உண்மை சொல்லுங்க, எதுக்கு என்ன ஏதுன்னு யாருக்காவது தெரியப்படுத்தினாங்களா?
கேட்டதுக்கு சினிமா ஷூட்டிங் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
கேட்டது சினிமா என்னங்க,
விவசாயிகளுக்கு ஒண்ணும் தெரியாதாச்சு.
அப்படி நடக்க முடியாது. இதுல ஒருத்தருக்கு ஒண்ணும் தெரியாம ஒரு வார்த்தை சொல்லாம இப்படி ஒரு காரியத்தை செய்யறாங்கன்னா என்ன தெனா விட்டுருக்கணும் இவங்களுக்கு?
பண்ணிருக்காங்களே.
என்ன தெனா விட்டுருக்கணும்? நடத்துருமா? நடக்க விட்டுருமா? சிப்காட் வந்துருமா? ராணுவத்தை கொண்டு வந்து வச்சா கூட சத்தியமா நடத்த விட மாட்டோம், விட மாட்டோம். யாருக்குமே எதுவும் செய்யாம சொல்லாம முதல்ல நீங்க கொண்டு வாங்க, வேண்டாம், நீங்க சொல்வதை நியாயப்படுத்த வேண்டாமா, இதை செய்வது சரியா இல்லையா என்று இந்த மக்கள்கிட்ட, வெட்டுவாய் மக்கள்கிட்ட, பணப்பட்டு மக்கள்கிட்ட, வடசத்தூர் மக்கள்கிட்ட, காரச்சேரி மக்கள் கிட்ட, நம்ம எம்எல்ஏ உடைய ஊரு இந்த பச்சாறுபாளையம், பூரண்டாம்பாளையம், இந்த பகுதி மக்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லி அவங்களுக்கு இதனுடைய நன்மை தீமைகளை புரியப்படுத்தணுமா வேண்டாமா? இது என்ன சுல்தான் ராஜ்யமா? இது என்ன நியாயம்? நீங்களே முந்தா நாள் இவர் சொல்லாம இருந்தா எனக்கு தெரியாது. 10 நாளா சர்வே பண்றாங்கன்னு சொல்றேன். இவர் சொன்ன நான் சொன்னேன், ஐயா எனக்கே தெரியாது முத்துக்கருப்பசாமி, நான் தாசில்தாரை கூப்பிட்டு கேட்கறேங்கன்னு சொன்னேன். சொன்னதுக்கு அப்புறம் தாசில்தாரை கூப்பிட்டு பேசினேன். அவங்க சொன்னாங்க, சார் சிப்காட் தாசில்தார் தான் சர்வே பண்றாங்க. சொன்னதை அப்படியே சொல்றேன். ஆனா சிப்காட் தாசில்தார் லீவில் இருக்கிறதுனால என்னையும் இந்த காரியத்தை செய்ய சொல்லிக்கிறாங்க. சிப்காட்டுடைய சர்வேயர்கள் பத்தாததுக்கு நம்முடைய ஏரியாவில் இருக்கிற சர்வேயரை எல்லாம் கூட போட்டு வேகமா முடிக்க சொல்லிக்கிறாங்க. சொன்னது யாரு? கிணத்துக்கடவு தாசில்தார். வேகமா முடிக்க சொல்லிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்?
எல்லாரும் தெரிஞ்சே எழுதி வச்சிருப்பாங்க.
இல்ல இல்ல, என்ன NEBC land மட்டும்தான் சர்வே பண்றீங்களான்னு கேட்டேன். நான் நடந்ததை 100% சொல்றேன். NEBC land மட்டும் நாங்க சர்வே பண்ணல, அதுக்கு பக்கத்துல இருக்கிற லேண்டுகளையும் சர்வே பண்ண சொல்லிக்கிறேன். நாங்க வந்து தற்காலிக பொறுப்பில் இருக்கிறோம். அந்த தாசில்தார் லீவு முடிஞ்சு வந்தோடனே சிப்காட் தாசில்தார் வந்துருவாருன்னா அதுக்கு என்னென்ன பொறுப்பு, என்ன நடைமுறை வரப்போகுது? அப்ப இங்க சிப்காட் வந்து சர்வே பண்ணா சிப்காட் தாசில்தார் தானே வந்து மக்களுக்கு வெளிப்படையா சொல்லி செய்யக்கூடாது. மக்கள் என்ன ஒண்ணும் தெரியாதவங்களா? இது என்ன ஆண்டான் அடிமையா? யதார்த்தமா மக்களுக்கு தெரியப்படுத்தி செய்யலைன்னா இதுல கள்ளத்தனம் இருக்கா இல்லையா சொல்லுங்க. ஒண்ணும் பேச மாட்டேங்கிறீங்க. இது மெட்டுவாவிக்கோ பொள்ளாச்சி தொகுதிக்கோ மட்டும் வந்த பிரச்சனை இல்லை, கந்தசாமிக்கு சேர்ந்துதான். இங்க இடம் பத்தலைன்னா அடுத்து உங்க ஊருக்கு தான் வருவாங்க,
அவங்க ஊருக்கு ஏற்கனவே வந்துட்டாங்களே.
வர விட மாட்டோம். அதனால ஆணவமா ஆணித்தரமா சொல்றேன், கண்டிப்பா வர விட மாட்டோம். ஒருத்தர் இல்லைன்னா ஒரு ஆளாவது போராடி மொத்தத்துல விவசாயிகள் தலையில முளகரைக்க பாக்குறாங்க, ஒரு கிராம மக்கள் தலையில முளகரைக்க பாக்குறாங்க. ஜாக்கிரதையா இருங்க. என் சொந்த ஊர் எது? எனக்கு என்ன விலாசம்? சொந்த ஊர் எது? திப்பம்பட்டி இல்லைன்னா நான் எந்த ஊருக்கு போனாலும் என்ன என்ன சொல்லுவாங்க? வெளியூர்காரன் தான் சொல்லுவாங்க. திப்பம்பட்டிக்கு பக்கத்துல ஊஞ்சோராம்பட்டிக்கு போனாலும் சரி, ஏரிப்பட்டிக்கு போனாலும் சரி, ஊசேரிப்பட்டிக்கு போனாலும் என்ன என்ன சொல்லுவாங்க?
அடையாளம் மாறி போயிடுச்சு. வாழ்வாதாரம் இருக்காது.
வாழ்வாதாரம் எப்படியோ பொழைச்சுக்கலாம்னு வைங்க, காய்கறி வித்தாரு. எந்த ஊர்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? வெளியூர்காரப்பன்னு தான் சொல்லுவாங்க. முதல்ல அவனவனுக்கு சொந்த ஊர். தாசநாயக்கன்பாளையம் நாராயணசாமி என்ன இதான் சொல்றேன். முத்துக்கருப்புசாமி சொன்ன எந்த ஊர் சொல்லுவாங்க? வெட்டுவாய் முத்துக்கருப்புசாமி. ஜெயராமன் சொன்னா திப்பம்பட்டி, ஐயா செட்டியார் பேரன், வரதராஜ செட்டியார் மகன். இதுதான் விலாசம். இது அவனுடைய பர்மனன்ட் அட்ரஸ். இது வந்தால் சுகாதார கெடுதல், கொரோனா வருது, அல்லது என்ன கேன்சர் வருது, இதெல்லாம் அப்புறம் ஒதுக்கி வச்சிருங்க. முதல்ல நீங்க ஊர் இல்லாத அனாதையாயிருவீங்க.
அகதிகள் கூட இல்ல, ஊர் இல்லாத அனாதை. எந்த ஊருனா எங்க ஊர் மேட்டூர் டேம்ல போயிடுச்சுன்னு சொல்லிட்டு தெரியுது. எத்தனை பேர் மேட்டூர் டேம் இருக்கா? அதுக்குள்ள நந்தி கோவில் இருக்கா? அங்க 100 TMC தண்ணி தேக்கிறோமா? பல லட்சம் ஏக்கர் விவசாயம் பண்றோமா? விவசாயம் வளருதா? ஆனா அந்த அணையில் இருந்தவங்களுக்கு இந்த அரசாங்கங்கள் இது வரைக்கும் யாரு எவருன்னு தெரிஞ்சு ஏதாவது ஒரு முகாமி பண்ணிருக்கிறாங்களா சொல்லுங்கப்பா. இந்த அணைக்காக விவசாய ஊரை காலி பண்ணிட்டு போனவங்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது ஒரு புண்ணியம் நடந்திருக்குதான்னு தயவு செய்து எல்லாம் சொல்லுங்க. மேட்டூர் டேம் வந்தது நல்லதுதான். தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், அபிராமப்பட்டினம் எல்லா ஊர்லயும் விவசாயம் செழிப்பா இருக்குது. வறட்சியான நேரத்துல தண்ணியை தேக்கி வச்சு தேவையான நேரத்துல தண்ணியை பயன்படுத்துறோம். ஆனா அதுல இருந்தவனுக்கு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? மேட்டூர் அணையினால அதுக்குள்ள வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கு என்ன பிரயோஜனம்? நாளைக்கு இங்க சிப்காட் வந்து பல்லாயிரம் மக்களுக்கு வேலை வாய்ப்பே கிடைக்குதுன்னு வைங்க. இங்க இருந்த மக்களுக்கு என்ன விலாசம்?
வேலை வாய்ப்பே நமக்கு கிடைக்காதுங்க.
வேலை வாய்ப்பு இருக்குப்பா, என்ன முகாந்திரம்?
ஒண்ணும் இல்லைங்க.
இப்பவே அளக்கும் போதே எதுக்கு அளக்கிறோம்னு நாராயணசாமி சொன்னாங்களா? நீங்க பழைய பிரசிடண்ட் தானே?
ஆமாங்க
எத்தனை பழைய ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கிறீங்க சொல்லுங்க. உங்களுக்கு சொன்னாங்களா?
ஐயா, காட்டுக்குள்ள அளந்திருக்காங்க.
வெங்கடேஷ், உங்களுக்கு காட்டுக்குள்ள அளவு முதல்ல உங்களுக்கு தெரியுமா?
காட்டுக்குள்ள அளந்து அதே தெரியாது போய் தடுத்தாங்க.
சரி, இதெல்லாம் வந்து தப்பு, மாபெரும் தப்பு. தொழிற்சாலை வர்றதுனால பொருளாதாரம் பெருகுது, அரசாங்கத்துக்கு வருமானம் வருது, மக்கள் வாழ்வாதாரம் வருது. எந்த மக்களுக்கு? இந்த ஊர்ல இருக்கிற மக்களுக்கா?
இல்லைங்க, இல்ல இல்லைங்க, எங்களுக்கெல்லாம் இல்லைங்க.
யோசிங்க.
நாங்க வெளியே போறதாச்சுங்க, நாங்க போறது தெரியாதுங்க, நாங்க
நீங்க எந்த ஊர் போனாலும்
நார்த் இந்தியன் வந்துருவாங்க, நாமெல்லாம் வெளியே போயிடலாம்.
போயிடுவோங்க.
நான் முத்துக்கருப்பசாமிக்கு சொல்றேன்.
அதாவதுங்க
நான் சொன்னோன்னு சொன்ன உங்களுக்கு எப்ப தெரியும் முத்துக்கருப்பசாமி? எனக்கு 2 நாளா தான் தெரியும். எனக்கு 10 நாளா அளக்குதுன்னு சொல்றீங்க. நீங்க ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்த ஊருக்கே ஊராட்சி மன்ற தலைவர், 10 நாளா அளக்குறாங்கிறீங்க, 2 நாளாக்கு முன்னாடி தான் தெரியும்னா அப்புறம் என்னங்க அர்த்தம்னு கேட்டேன். கேட்டேன் இல்லைங்களா? உடனடியா நீங்க ஊர் கூட்டத்தை போடுங்க. நான் முந்தா நாள் நேற்று தான் காலையில் சொன்ன ஊர் கூட்டத்தை போடுங்க, நான் வர்றேன். போலீஸே தடுத்தாலும் ஜெயிலுக்கு போகலாம், போய் அங்கேயாவது 10 நாள் ஓய்வு எடுக்கலாம் சொன்னா இல்லையா? இதுதான் நிலைமை. விரைவில் மண்டலத்துல மழையோ வெயிலோ எவ்வளவு இடியோ மின்னலோ சீக்கிரம் கூட்டத்தை போடுங்க. நம்ம கோவை மாவட்டத்துல மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கிற எல்லோரும் நாங்க SP Velumani அவர்களை அழைத்து கொண்டு வர்றோம். உங்களுக்காக நாங்க ஒட்டு மொத்தமா குரல் கொடுக்கிறோம்.
நன்றிங்க
கட்சியே இல்லை, எந்த கட்சியும் இல்லை. எங்க கோரிக்கை முதல்ல மக்களை கேட்காம இந்த பணியை எப்படி செஞ்ச? எவ்வளவு பெரிய பணி தெரியப்படுத்திருக்கணுமா வேண்டாமாமா?
ஐயா.
இந்த பணி சாதாரண.
ரோட்ல அது அந்த காட்டுக்காரருக்கு சொல்லாம உள்ள போய் அளந்திருக்காங்க பாருங்க. இவருதான் அதுக்கு சாட்சி.
பொள்ளாச்சி ரோட்ல இருந்து மேற்கு வர ரோட்ல.
பேக் வர்ற ரோட்ல.
அப்போ
ஏங்கன்னா வியோக்கெல்லாம் தெரியாதுங்களா?
நமக்கே எனக்கே தெரியாதுன்னா அப்ப வியோக்கு எப்படி தெரியும்?
இல்ல கேக்குறேன், வியோக்கு தெரியாதாங்க?
இதெல்லாம் நீங்க ஜாக்கிரதையா இருங்க. தூங்குறவன் எழுப்பலாம். இவங்க தூங்குறவனுடைய தொடையில கயிறு திரிக்கிறாங்க. இது எந்த மாநிலம் எந்த நாட்டில இருந்து யார் இங்க தொழில் தொடங்க வர்றாங்களோ, யாருக்காக அளக்குறாங்களோ, சிப்காட்டுக்காக அளக்குறாங்களா, வேற ஏதாவது பெரிய தொழிலதிபர்களுக்கு 1000 ஏக்கர் 1500 ஏக்கர் தருவதற்காக அளக்குறாங்களா, இந்த தொழிலை செய்தால் பயனடையக்கூடியவங்க யாரு, இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன உத்தரவாதம் எதுவுமே தெரியப்படுத்தப்படவில்லை. எனவே ரெண்டு ஒரு நாள்ல சீக்கிரம் கூட்டத்தை போடுங்க. நாங்க எல்லா மக்கள் பிரதிநிதியும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அனைவரும் வர்றோம். Union chairman, district chairman, vice chairman, எம்எல்ஏக்கள் எல்லாரையும் நானும் கந்தசாமியும் கூட்டிட்டு வர்றோம். தேங்காய் விலை ஏறிச்சுன்னா எப்படி நாங்க டெல்லிக்கு போய் அங்க போய் இங்க போய் சட்டசபையில தொண்டை வரல மைக் ஆஃப் பண்ணிடுவாங்க, கத்து கத்துன்னு கத்தி தேங்காய் சம்பந்தப்பட்ட எண்ணெய் உட்பட புண்ணாக்கு உட்பட எந்த பொருள் இறக்குமதி செய்தாலும் அதுக்கு வரி போடணும்னு சொல்லி மத்திய மந்திரிகளை சந்திச்சு பல முறை வற்புறுத்தி பல வகையில பேசுனுடைய விளைவா இறக்குமதி செய்யப்படக்கூடிய எண்ணெய்க்கும் எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருள்கள் அனைத்துக்கும் வரி போட்டதுனாலதான் இன்னைக்கு கொப்பரைக்கு விலை, தேங்காய் எண்ணெய்க்கு விலை. என்ன பாலனா அப்படித்தானே? சத்தம் கம்மியா இருக்குது. எனவே விவசாயிகளுக்கு ஒண்ணு மட்டும் சொல்றேன், வருத்தத்தோட சொல்றேன், ஒரு ஷூ செருப்பு தயார் பண்ணா கூட 400 ரூபா இல்லாட்டி 399 ரூபா 95 பைசான்னு பில் போட்டு விற்கக்கூடிய உரிமை தயாரிப்பாளருக்கு இருக்குது. இருக்குதா இல்லையா நாராயணசாமினா? நீங்க ஒவ்வொரு செடியா தண்ணி ஊத்தி, தமிழர்ல தண்ணி ஊத்தி தக்காளி செடி நட்டி தக்காளி காய்ச்சாலும் அன்னைக்கு மார்க்கெட்ல என்ன விலையோ அந்த விலைக்கு தான் கூட இறக்கி வச்சு வித்துட்டு வர முடியுமே தவிர நீங்க ஒரு விலையை நிர்ணயம் பண்ணி சொல்லி விற்கக்கூடிய நாள் விவசாயிகளுக்கு இன்னைக்கு இல்ல. இருக்கா? அமைதியா இருக்கா? நிச்சயமா அப்படி ஒரு நாள் வரும், கண்டிப்பா வரும், வரும், வரும். உறுதியா விவசாயிக்கும் அதே மரியாதை வரும், சத்தியமா வரும்.
இது பூமி போயிட மாட்டேங்குதுங்களே.
விட்டா தானே போகும், விட்டா தானே போகும். துப்பாக்கி வச்சு சுட்டா கூட விட மாட்டான். இந்த ஊரு மட்டும் இல்ல, எல்லா ஊர்ல இருந்து, வால்பாறை மலையில இருந்து, மேட்டுப்பாளையத்துல இருந்து எல்லா ஊர்ல இருந்து கொண்டு வந்து இறக்கிடுவோம். அன்னூர்ல பூமி எடுத்துட்டாங்களா?
எடுக்காம தான் இங்க வந்து, அங்க எடுக்காம தான் இங்க வந்திருக்குங்க.
எடுத்துட்டாங்களா? அதுக்கு இங்க வந்திருக்கிறாங்களா? அதுவே இங்க அங்கேயே நடக்காது, இங்க நடக்குமாப்பா?
அங்க நடக்கல, ஆனா இங்க வந்திருக்காங்க.
இங்க நடக்காது. எத்தனை போலீஸ் வந்தாலும் எத்தனை ராணுவம் வந்தாலும் இங்க இருந்து ஒரு கையளவு நிலத்தை கூட ஒரு கூட மண்ணை கூட அள்ள முடியாது. விவசாய தொழிலாளிகளுக்கும் பாதுகாப்பு வேணும். எல்லா தொழிற்பேட்டையாகி வட மாநிலத்திலிருந்து இந்திக்காரனை வந்து தையா புய்யான்னு பேசிட்டு இங்க வந்து இறங்கி இங்க இருக்கிற தொழிலாளிகளை பொள்ளாச்சிக்கு போய் என்ன பண்றது, இங்க இருக்கிற விவசாய கூலிகள் என்ன பண்றது? அது எங்க ஊர்லயே நடந்துருச்சு விடு. இதெல்லாம் நீங்க உணரணும். விவசாயிகளுக்கு ஒரே ஒரு உத்தரவாதம், எங்க கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடியார் நிச்சயமாக விவசாயி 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 விவசாயிகளுக்கு ஆதரவா இருப்பார், விவசாய தொழிலாளர்களுக்கு ஆதரவா இருப்பார். அவர் மெட்டுவாவி மாற, திப்பம்பட்டி மாற ஒரு கிராமத்திலிருந்து வந்த ஏறு பிடிக்கும் விவசாயி விவசாயி.
ஒரு நாளும் விவசாயிகளுக்கு வஞ்சகமோ துரோகமோ சிரமமோ வருவதை தாங்க மாட்டாரு. உங்களை விட நாங்க 2-3 நாள்ல போய் அவர்கிட்ட நானு, கந்தசாமி, எங்க மாவட்ட செயலாளர் வேலுமணி எல்லாரும் முத்துக்கருப்புசாமி அழைச்சிட்டு போய் எல்லா விவசாயிகளுக்கும் சொல்லிடுறோம். அவருடைய ஆணைப்படி நாங்கள் உங்களுக்கு எங்களுடைய நெஞ்ச திறந்து காட்டுவோம். நன்றி. ஒண்ணு மட்டும் வச்சுக்கோங்க, இந்த கூட்டம் வந்து திடீர்னு ஒரு அரை நாள் ஏற்பாடு பண்ணது, அதனால இதை பத்தி குறைச்சு சொன்னாங்க, தப்பு, அது வேண்டாம். விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், இந்த பகுதியில் இருக்கிற நெசவாளர்கள் மற்றும் உள்ள அனைத்து மக்களையும் ஒண்ணு திரட்டி ஊர் அதாவது சிப்காட் எதிர்ப்பு இயக்கம் மெட்டுவாவி, சிப்காட் எதிர்ப்பு இயக்கம் பூரண்டாம்பாளையம், சிப்காட் எதிர்ப்பு இயக்கம் பணப்பெட்டி, இன்னும் ஒவ்வொரு ஊர்லயும் தொடங்குங்க. தொடங்கலாமா? அநேகமா எல்லா ஊர்க்கார முகமும் தெரியுதுங்க. 4 பேர், 5 பேர், 10 பேர் மழையை பத்தி கவலைப்படாம வந்திருக்கிறீங்க. அதனால அடுத்த கூட்டத்துக்கு நிறைய பேர்த்த கூட்டிட்டு வாங்க. அது போடுறது முத்துக்கருப்புசாமி கையில் இருக்குது. நாங்க எங்க கட்சி அனைத்து மக்கள் பிரதிநிதியும் அழைச்சிட்டு வந்துடுறோம். எங்களுடைய ஒரே லட்சியம் அரசியல் அல்ல. அரசியல் பண்ணி நாங்க இதன் மூலம் ஆதாயம் அடைய வேண்டும் என்று நினைக்கல. ஒரே வருத்தம், ஊராட்சி மன்ற தலைவருக்கு தெரியாம, யூனியன் சேர்மனுக்கு தெரியாம, வைஸ் சேர்மனுக்கு தெரியாம, யூனியன் கவுன்சிலருக்கு தெரியாம, யாராவது ஒருத்தருக்கு கூட தெரியாம ரகசியமா உங்க ஊரை ட்ரோன் போட்டு அளக்குறாங்க, உங்க ஊரை சுத்தி சுத்தி 15 நாளா அளக்குறாங்கன்னா இதை ஏத்துக்கலாமா? இது ஊரு தானே, மக்கள் தானே. இதுவே தவறு. செய்த காரியம் மிக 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 தப்பு, கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம். என்ன ஏது என்று தெரியப்படுத்தாமல் செய்த காரியம் கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம், பச்சை துரோகம், விவசாயிகளை ஏமாற்ற நினைக்கிற செயல், கிராம மக்களை ஏமாற்ற நினைக்கிற செயல். இது ஒண்ணுக்காகவே கிராம மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர. அதனால இங்க பாலாறு தேனாறு ஓடுனாலும் பரவாயில்ல, ஏக்கரா 10 கோடி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, பூமியை உன்னோட பூமியை அளக்கறதுக்கு முன்னாடி உன்னிட்ட இருக்குன்னு சொல்லாம ஏன்னு சொல்லாம கைப்பிடி மண்ணுக்காக தன்னுடைய உயிரையே கொடுக்கிற மானமுள்ள விவசாயிகள், விவசாய குடும்பங்களுக்கு மத்தியில தெரியப்படுத்தாம அளந்ததுக்கு என்னுடைய மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்க கூடியிருக்கிற கூட்டத்தின் சார்பாக மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இத்தோடு இந்த நடவடிக்கை கைவிடுங்கள். இனி மேல் வந்தால் நாங்கள் தடுத்து முடுக்கக்கூடிய சூழ்நிலை எங்களுக்கு உண்டாக்க வேண்டாம். அதுக்கெல்லாம் விவசாயிகள் துணிந்தவர்கள் தான். நாங்கள் விவசாயிகளுக்கு துணை நிற்போம், விவசாய தொழிலாளர்களுக்கு துணை இருப்போம், அனைத்து மக்களுக்கும் துணை இருப்போம் என்று சொல்லி இந்த ஏற்பாட்டை செய்த முத்துக்கருப்பணசாமி அவர்களுக்கும் நன்றியை கூறி விரைவில் இந்த நிகழ்ச்சியை விரிவாக நல்ல முறையில் நடத்த வேண்டும் என்று அன்போடு பணிவோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.